ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, கார்த்திகை deepam வருது இல்லையா, அதுக்காக அகல் விளக்கை வந்து நம்ம எப்படி பர்ஃபெக்டாக சுத்தம் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம யூஸ் பண்ண எண்ணெய் பிசுக்கு விளக்காக இருந்தால் அதை எப்படி நம்ம புது மண்ணகல் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி துளி கூட அந்த எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் அகல் எப்படி புதுசு மாதிரி நம்ம சுத்தம் பண்ணுறதுன்னு இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ வாங்க அது என்னன்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே முக்கியமான விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இதெல்லாமே வந்து இப்போ கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிச்சதுலேருந்து டெய்லியே வந்து கார்த்திகையில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா சாயந்தரத்தில் வாசலில் வந்து deepam ஏற்றுவாங்க, விளக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி மார்கழியில் வந்து கார்த்தால வேளையில் வந்து விளக்கு வைக்கிறது, வாசலில் விடிய அலம்புற வேலையில் விளக்கு வைக்கிறது வழக்கம். இது இப்போ வந்து கிட்டத்தட்ட நம்ம வந்து 15 நாள் 16 நாளாக ஏற்றின்னு இருக்கோம் இந்த விளக்கில். இப்போ இந்த மாதிரி ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது பாருங்கள். இப்போ தீப சமயத்தில் நிறைய வந்து விளக்கு ஏற்றுவோம். அதை வந்து எப்படி நம்ம க்ளீன் பண்ணி புது அகலாக மாற்ற வர்றது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். நான் கிராமத்தில் இருந்தாலும் நார்மலாக டவுனில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி கீழ் வீட்டில் குடியிருக்கோம், நமக்கு வந்து ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி குமுட்டி வந்து மண் பானைகள் விற்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி மண் குமுட்டி கிடைக்கும். இரும்புலையுமே குமுட்டி அப்படின்னு சொன்னால் கறி அடுப்பு அப்படின்னா கிடைக்கும். கிராமங்களில் இருக்கவங்களுக்கும் கிடைக்கும். நகரங்கள்லையுமே நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி மண் பாத்திரங்கள் விற்கிறவங்க சட்டி பானையெல்லாம் விற்பாங்க, அவங்க கிட்ட கிடைக்கும். இது எதுக்காக நான் வச்சிருக்கேன்னா, இந்த மாதிரி அதுக்கு முன்னாடிலாம் இதுலயே கறி அடுப்புலேயே நாங்கள் வந்து சமைக்கிறதெல்லாம் வழக்கம் உண்டு. இந்த மாதிரி தேங்காய் கொட்டாங்கச்செல்லாம் எடுத்து வச்சிருவோம். எடுத்து வச்சுட்டு இப்போ இதில் நம்ம எப்படி இதெல்லாம் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த ஏத்தின அகலை வந்து இந்த மாதிரி ஒரு கொரடா எடுத்துக்கோங்க. அதில் வந்து எடுத்து இந்த மாதிரி முதல்லயே தேங்காய் கொட்டாங்கச்சி தேங்காய் நார் இந்த மாதிரி ஓடோட உரிச்சிட்டு எடுத்து வைக்கிறதுல இதை வந்து இந்த மாதிரி அடுக்கிடணும். இப்படி அடுக்கிட்டோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லா பிடிச்சிக்கும். நல்ல பேப்பர் போட்டு இது மேலே தேங்காய் நாரை வச்சு மேலே கொட்டாங்கச்சி அடுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி ஓடோட இருக்கிற நாராக இருந்தாலும் பரவாயில்ல, வெறும் தேங்காய் கொட்டாங்கச்சா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் தேங்காய் நார் மட்டும் போட்டாலே போதும். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு அகலாக நாம் வந்து எடுத்து இப்படி அடுக்கிட போகிறோம்.
இதில் இருக்க எண்ணெய் எல்லாம் அப்படியே வந்து அந்த நெருப்பு வந்து எண்ணெய் எல்லாத்தையும் இழுத்துரும்.
ஆமாம், இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இழுத்து நல்லா எரிஞ்சிட்டு புது அகல் மாதிரி உங்களுக்கு ஒரு 10-15 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஆயிடும்.
புது அகல்.
கீழ் வீடு இருக்குது இல்லை தோட்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பண்ணலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களால பண்ண முடியாது, ஏன்னா இந்த மாதிரி நெருப்பெல்லாம் வச்சு எரிய விட்டு யூஸ் பண்ண முடியாது. ஆனால் நார்மலாக கீழ் வீட்டில் இருக்கோம், தனி வீடாக இருக்குது, நமக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி காமிக்கிறேன். க்ளீன் பண்ணுறதுங்கிற ஒரு பெரிய வேலையே கிடையாது. இதில் இந்த மாதிரி ஒரு 5-6, இப்போ நான் சாம்பிளுக்கு ஒரு 4 அகல் தான் போடுறேன்.
இப்போது நம்ம தீபம் முடிஞ்சதுக்கப்புறமா லாஸ்ட்டில் இந்த மாதிரி தான் போட்டு எல்லா அகலையுமே கிட்டத்தட்ட ஒரு 50 அகல் 100 அகல் நான் வந்து ஏற்றுவோம் எப்போவுமே. அதனால அவ்வளோ அகலையுமே இந்த மாதிரி 2 குமுட்டி வச்சுருக்கேன். 2 அடுப்புலையுமே என்ன பண்ணும்,
பாருங்க, அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் அப்படியே முட்டை முட்டை முட்டையாக வருது.
இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து நல்லா எரிஞ்சிரும். இப்போ இதையுமே வந்து இது மேலே வச்சுடலாம். இந்த எண்ணெய் அந்த திரி எல்லாம் சேர்ந்து 3 நாள் 4 நாள் நம்ம தீபம் ஏற்றின விளக்கு எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கிட்டோம்னா இது எல்லாமே என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றுல ஓப்பன் ஸ்பேஸில் வைக்கிறதுனால நமக்கு காற்றுல வந்து நல்லா கனிஞ்சி ஃபுல்லாக எரிஞ்சிரும். எரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அடுப்பு யூஸ் பண்ணுறவங்க அடுப்புலையும் போடுவாங்க. என்கிட்ட நான்
அடுப்பில், அதாவது நெருப்பில் போட்டோன்னா இன்னும் நல்லா வந்து இதுவாகும்.
ஆமாம், இந்த விறகு அடுப்பில் போடும்போது சீக்கிரம் ஃபுல்லாக எரிஞ்சிரும். என்கிட்ட விறகடுப்பு யூஸ் பண்ணுற வேலை இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி குமுட்டி மட்டும் நான் வந்து மெயினாக சாம்பிராணி இது மாதிரி ஈவினிங்கில் போடுவோம். இந்த மாதிரி போடும்போது இதுலேருந்து தணல் எடுத்து தான் சாம்பிராணி கரண்டியில் போட்டு அந்த மாதிரியுமே சாம்பிராணி போட்டோம்னா ஈவினிங்கில் வந்து இப்போ நான் வாசலில் தான் வச்சுருக்கேன், கொசுவும் வராது. ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணினோம் அப்படின்னா இதில் போடும்போது பாருங்கள், இந்த மாதிரி தணல் பிடிச்சிக்கிறது இல்லையா, இதிலெல்லாம் இந்த அகல் வந்து இது ஃபுல்லாக எல்லா தேங்காய் ஓடும் உங்களுக்கு எரியறதுக்குள்ளே இந்த அகல் எல்லாமே எரிஞ்சு க்ளீனாக ஆகிடும், புது அகல் மாதிரி ஆகிடும். நான் உங்களுக்கு அதை லாஸ்ட்டில் எடுத்துட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு நம்ம பக்கத்தில் உட்காந்து எதுவுமே பண்ண வேண்டாம். ஓப்பனில் வைக்கும்போது உங்களுக்கு அடிக்கிற வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டாம், வீட்டுக்கு வெளியில் வைங்க.
வீட்டுக்குள்ளெல்லாம் வச்சிடாதீங்க.
ஓப்பன் ஸ்பேஸ் ஒன்று தோட்டம் இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி வாசலில் நமக்கு வீட்டை சுற்றி இடம் இருக்கணும் காம்பவுண்டுக்குள்ளே. அந்த மாதிரி ஓப்பனில் வைக்கும்போது தான் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய புகையெல்லாம் வந்து வெளியில் போகும். வீட்டுக்குள்ளே வச்சுட்டா வீடு ஃபுல்லாக புகையாயிடும். ஸோ ஓப்பனில் வைக்கும்போது நமக்கு புகையெல்லாம் வந்து வெளியில் போயிடும். இது எல்லாமே நல்லா
புது அகல் மாதிரி நல்லா சத்தமாக இருக்கும், சத்தம் வரும்.
ஆமாம், புதுசாக நம்ம கடையில் அகல் வாங்கினா எப்படி கலகலன்னு ஒரு மாதிரி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி புது அகலாக இந்த மாதிரி எரிஞ்சு எல்லாம் நல்ல ஒரு மாதிரி அந்த எண்ணெய் பிசுக்கு ஃபுல்லாகவே போயிடும்.
பீங்கான் வேலை எண்ணெய் பிசுக்கு போயிடும்.
இந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். இப்போது அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, நம்ம வந்து இப்போ நிறைய அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எப்படி அகலை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே க்ளீனிங் வீடியோ, அதாவது விளக்கு, எண்ணெய் பாத்திரம் எல்லாமே க்ளீனிங் வீடியோவில் ஒன்று போட்டிருக்கேன். எப்படி க்ளீன் பண்ணுறது, நெய் பாட்டில் எல்லாமே அப்படின்னு ஒன்று போட்டிருக்கேன். நம்ம வந்து பழைய, அதாவது தேவையில்லாத அரிசி மாவு வண்டு வந்திருந்தாலோ, இல்லை மைதா மாவு, கோதுமை மாவு, இல்லை கோதுமை வாங்கி சலிக்கிறோம் அப்படின்னா அதை சலிச்சோம்னா அதில் ஒரு கப்பி மாதிரி தவிடு மாதிரி வரும். அது இந்த மாதிரி வேஸ்ட் ஆகிற அரிசி மாவெல்லாம் நம்ம கொஞ்சமாக சால்ட்டு கலந்து எடுத்து வச்சுட்டு அதை இந்த மாதிரி ரெகுலராக நம்ம விளக்கு தேய்க்கும் போது அதில் போட்டு தண்ணியே ஊற்றாமல் அப்படியே அகல போட்டு நல்லா திரட்டிட்டு அதுக்கப்புறமா அதை கீழே கொட்டிட்டு நீங்கள் தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக க்ளீன் பண்ணிடலாம். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அந்த மாதிரி செய்யலாம். தொடச்சி எடுத்துட்டு நீங்கள் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக சர்ஃபு போட்டு கொதிக்கிற வெந்நீரை ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற விட்டு கூட அப்படியே நீங்கள் அலம்பிக்கலாம். அந்த மாதிரி மெத்தடும் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு இடம் ஸ்பேஸ் இருக்குது, சௌரியம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குமுட்டி ஒன்று வாங்கி வச்சுட்டீங்க கறி அடுப்பு அப்படின்னா இது ஒவ்வொரு வருஷமும் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சௌரியமாக இருக்கும். இது ஃபுல்லாக எரிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாம் வந்து இது நெருப்பில் பட்டு அந்த எண்ணெய் வந்து அப்படியே எரிய ஆரம்பிச்சிருது பாருங்கள். இந்த மாதிரி எரியும் போது அகல் விளக்கில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் போயிட்டு நல்லா புது அகல் மாதிரி, எப்படி புது அகல் வாங்கினா ஒரு மாதிரி கலகலன்னு ஒரு கலங் கலங் அப்படின்னு ஒரு சவுண்டு வரும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சத்தம் வந்து நமக்கு நம்ம எண்ணெய் பிசுக்கு இருக்கிற அகல் விளக்கு பார்த்திங்கன்னா சத்தமே வராது.
கனகனன்னு சத்தம் கேட்கும்.
இப்போ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி அதை நல்லா வந்து நெருப்பில் எரிய விட்டு அதை அதுக்கப்புறமா எடுத்து தட்டி வந்து நம்ம கீழே வச்சு ஆற வைக்கணும். ஆற வச்சதுக்கு அடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும், தண்ணியில் போடணும். எப்படி வந்து புது அகல் வாங்கினா நம்ம தண்ணியில் போடுவோமோ அதே மாதிரி இந்த மாதிரி நெருப்பில் போட்டு எண்ணெய் பிசுக்கு போன அகல் விளக்கை எடுத்து நம்ம ஆற வச்சுட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியில் இந்த அகல் விளக்கு ஆறுனதை எடுத்து அதில் போடணும். போடும்போது நமக்கு புது அகல் வந்து எப்படி நம்ம தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணுவோம் எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி இதை தண்ணியில் போட்டு அந்த சொயின்னு அந்த ஏர் பபுள்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே போய் தண்ணியெலாம் இழுத்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து நல்லா வெயிலில் தண்ணியை காய வச்சு எடுத்து வைக்கணும். இப்போ நான் அந்த மாதிரி ரெடி பண்ண அகல் விளக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இது எல்லாமே வந்து நான் போன வருஷம் இந்த மாதிரி எரிய விட்டுட்டு எல்லாமே அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போனதுக்கு அப்புறமா எரிய விட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஆனால் நமக்கு வந்து கொஞ்சம் கருப்பாக தான் அகல் தெரியும். புதுசாக வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரி
சத்தம் பாருங்க, சத்தம் பாருங்க, பாருங்க
இந்த கலகலன்னு ஒரு சவுண்டு இருக்குது பாருங்கள், கண்ணாடி வளையல் மாதிரி. இதெல்லாமே வந்து நான் நெருப்பில் போட்டு எடுத்த அகல் தான் பாருங்கள். ஆனால் கருப்பாக இருக்கும் அகல். ஏன்னா நம்ம நெருப்பில் போடுறதுனால இந்த மாதிரி கலருக்கு மாறிடும். புதுசாகவே இருக்கிற மாதிரி இந்த கலரில் தெரியாது. ஒரு சில அகல் இப்படியே இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே எண்ணெயில் போட்டு எடுத்தது. இதை வந்து சோப்பு போட்டு அலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இதை நெருப்பில் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் பூத்த மாதிரி தெரியும் உங்களுக்கே.
பாருங்க, பார்த்தீங்களா, புது அகல் மாதிரி மாறிடுது பாருங்க.
இங்கே பாருங்கள், நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கலர் பார்த்தீங்களா பாருங்க, கருணங்கரேர்னு இருந்த அகல் எப்படி நமக்கு மாறிடுது பாருங்க,
இந்த மாதிரி
புது அகல் மாதிரி மாறிடும்.
இப்போது இந்த மாதிரி இது ஃபுல்லாக இருந்த திரி அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே எரிஞ்சுட்டு இருக்கு அதில்.
அந்த அகல் அதையும் எடுத்து அடியில் இருந்து நெருப்பில் போடு எடுத்து, இல்லை அது இருக்கு பாரு இந்த ஓரம் அகல் எடுத்து சென்டரில், அதை எடுத்து சென்டரில் போங்க,
இப்போ இந்த மாதிரி ஒரு லாங்கான கொரடா வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உள்ளே இருக்கிறது எல்லாமே எரிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி எரிஞ்செடுத்துனா பாருங்கள் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஆகிடும்.
போடு போடு.
இதை என்ன பண்ணணும், அப்படியே தண்ணியில் சூடோடு தண்ணியில் போடக்கூடாது. எடுத்து நல்லா அப்படியே ஆற விட்டுடணும். ஆறினதுக்கு அப்புறமா தான் நாம் வந்து இப்போ இதை எடுத்து நான் கீழே வச்சிடுறேன். எவ்வளோ எண்ணெயோட கருப்பாக இருந்தது பாருங்கள். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் இது எப்படி க்ளீன் ஆகிடுது பாருங்கள்.
அதை சத்தம் காமி, அதோட சத்தம் காமி,
இப்போ சூட்டில் தட்டினா உடஞ்சிரும்டா.
கீழே போடு.
ஏன் போடக்கூடாது, போட்டால் உடஞ்சிரும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த கலங்கடன்னு ஒரு சவுண்டு வரும். இப்போ சூட்டில் போட்டால் சுட சுட இருக்கும்போது உடஞ்சிரும். இப்போ இது இன்னும் கொஞ்சம் எரியணும். இங்கே பாருங்கள், இப்போது
அந்த அகல் இன்னும் சூப்பராகிடுச்சு. கொஞ்சம் ஜாகிரதையாக வந்து ஹேண்டில் பண்ணணும், ஏன்னா நெருப்பு இல்லையா, அந்த பொறி வந்து மேலே படாமல் நம்ம ஜாகிரதையாக எடுத்து வைக்கணும்.
இந்த மாதிரி அப்பளம் பொரிக்கிற ஒரு கொரடா வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போது இந்த மாதிரி தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம்.
இப்போ அந்த 4 அகலும் க்ளீன் ஆகிடுது, எடுத்துடலாம்.
இதுலேயே வந்து இப்போ என்ன பண்ணலாம், நான் அப்படியே வந்து சாம்பிராணி போட்டுருவேன்.
ஒரு நாளைக்கு 4 அகல் மேனிக்கு கூட போடலாம்.
4 நாள் இல்லை, ஒரு நாளைக்கு 10 அகல் போடலாம். நான் என்கிட்ட இப்போ 4 தான் இருந்தது, உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிச்சிட்டேன்.
இது உங்களுக்கு நான் வந்து ஐடியா காமிச்சிட்டேன். இப்போ நீங்கள் தீபத்துக்கு முன்னாடியே உங்கள் போன வருஷம் விளக்கெல்லாம் பிசுக்கு இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இருந்ததுன்னா பண்ணிக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே அந்த மாதிரி போன வருஷம் பண்ணினது தான். கொஞ்சம் போட்டுமா இதை?
போட்டோன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா புது அகல் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இதை
கலருமே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
வந்து நம்ம இதை சோப்பு போட்டு அலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடணும். பாருங்கள், ஒரு கனகனன்னு ஒரு கண்ணாடி வளையல் மாதிரி இது சத்தம் கேட்கும். நல்லா வந்து இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே இந்த நார்மலான அப்படியே வந்து வெளியில் எடுத்து இப்படி ஓப்பனில் வச்சுருங்க. யாரும் பசங்க தொட்டுற போகிறாங்க, பார்த்துக்கோங்க. இதை எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு ஆறினதுக்கு அப்புறமா நீங்கள் இதை தண்ணியில் போட்டுட்டீங்கன்னா புது அகல் மாதிரி ஒரு பபிள்ஸ் வரும். அப்படியே எடுத்து காய வச்சுட்டு நம்ம போட்டு வச்சுக்க வேண்டியதான்.
பாருங்கள், போன வருஷம் அகல் விளக்குல லைட்டாக எண்ணெய் பிசுக்கு இருக்குது பார்த்தீங்களா?
லைட்டாக இருந்த எண்ணெய் பிசுக்கு
வேர்க்குது மாதிரி, வேர்க்கிற மாதிரி தெரியுது பாருங்கள். இந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடும்.
சரியாக எரியல அப்படின்னா தான் இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கு வரும்.
இந்த எண்ணெய் கசிஞ்சு கசிஞ்சியே நமக்கு நெருப்பு வந்து வந்துடும் தானாகவே. இதில் நெருப்பு வந்து நல்லா வந்து இந்த மாதிரி புது அகல் மாதிரி இந்த கலரில் மாறிடும்.
பாருங்கள், இதெல்லாமே போன வருஷம் நான் போட்டது தான். சத்தம் கேட்குதா உங்களுக்கு? பாருங்கள், சூப்பராக எப்படி இருக்குது பாருங்கள். இதை நான் சோப்பே போட்டு வாஷ் பண்ணலை, அப்படியே தண்ணியில் மட்டும் போட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷம் ஆனாலும் புது அகல் மாதிரியே இருக்கும்.
ஆமாம், திரும்ப திரும்ப நாங்கள் இதே மாதிரி மெத்தடில் தான் நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து டவுனில், சிட்டியில், சென்னை போன்ற ஊரில் இருக்கிறவங்களா இருந்தால் கூட கீழ் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு பார்க்கிங்கில், கார் பார்க்கிங்கில் பண்ணலாம்.
கீழே பார்க்கிங்கில்
கார் பக்கத்தில் பண்ணிடாதீங்க. ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது, இல்லை தோட்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு தாராளமாக பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் இப்போ மண் பாத்திரங்கள் செய்கிறாங்க, விற்கிறாங்க. நீங்கள் கறி அடுப்பு, குமுட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியும். அதுக்கு கறி தான், அடுப்பு கறி தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் தேங்காய் யூஸ் பண்ணுறீங்களா, அந்த ஓடெல்லாம் தூக்கி போடாமல் வச்சுருங்க. தீபத்து சமயத்தில் நீங்கள் ஒரு 20 மூடி இருந்ததுன்னா போதும், 50 அகல் நீங்கள் அதை க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி தேங்காயை திருகிட்டு டஸ்ட்பினில் தானே போடுவோம், அதை வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி நீங்கள் குமுட்டியில் வந்து பண்ணிவிட்டு அகலெல்லாம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சோப்பு தேவையில்லை, வெந்நீர் தேவையில்லை, உட்காந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அலம்ப வேண்டிய அவசியமே இருக்காது. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நாரோடு இருக்கிற இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து மட்டை தேங்காயிலேருந்து உரிச்சிட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஓடெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தீபம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு சாம்பிளுக்காக 4 பண்ணி காமிச்சிருக்கேன். மீதி ஏற்றுற 50 அகல், 100 அகல் அந்த மாதிரி நிறைய ஏற்றுவோம் எப்போவுமே.
அதையும் உங்களுக்கு நான் போடும்போது காமிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு இது ஆறுனதுக்கப்புறம் தண்ணியில் போடும்போது காமிக்கிறேன்.
கொஞ்ச நேரம் ஆறட்டுமா?
ஆமாம், ஆறணும்.
அது வரைக்கும் நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது எல்லாமே கருப்பாக இருந்தது. ஆனால் இதை திரும்பவும் நான் போன வருஷம் யூஸ் பண்ணியிருந்தது தான். கொஞ்சம் சரியாக எரியலை அப்படின்னா கூட க்ளீன் ஆகலைன்னா கருப்பாக இருக்கும். இப்போது இதை திரும்பவும் கொண்டு வந்து ரெண்டாவது தடவை போட்டேன். எப்படி புதுசாக எடுத்து பாருங்கள், மண் கலருக்கே வந்துடுது பாருங்கள். இப்போ சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தான் போடணும். சூடாக இருக்கும்போது தண்ணியில் போட்டோம்னா விரிசல் விட்டுடும். இதெல்லாம் சவுண்டே உங்களுக்கு அந்த இடம் பானையில் ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உங்களுக்கு வெந்திருக்கு, நல்லா க்ளீன் ஆகிடுச்சுன்னா இந்த சவுண்டு வரும். இப்போது இது ரெண்டும் வந்து ஏற்கனவே ஃபஸ்ட்டு போட்டது நல்லா ஆறிடுது. இப்போ இதை தண்ணியில் போடலாம். இந்த மாதிரி இங்கே பாருங்கள், தண்ணியில் ஒரு பபுள்ஸ் வருது பாருங்கள். புது அகலை வாங்கி போடும்போது நமக்கு இதே மாதிரி பபுள்ஸ் தான் வரும். இந்த மாதிரி முட்டை முட்டையாக வந்ததுன்னா இது வந்து நல்லா தண்ணியெல்லாம் இழுக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி தண்ணியெல்லாம் உறிஞ்சினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அது உள்ளுக்குள்ளே இருக்கிற ஹோல் எல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் புது அகல் வாங்கினா கூட நம்ம இந்த மாதிரி தண்ணியில் போட்டுட்டு இல்லை யூஸ் பண்ண அகலை நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் வந்து நல்ல கறி அடுப்பில் கும்ட்டியில் இந்த மாதிரி தேங்காய் கொட்டாங்கச்சி போட்டு நல்லா அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கெல்லாம் எரிய விட்டு எடுத்துட்டாலும் இந்த மாதிரி முட்டை முட்டையாக வரும். ஒரு 10 நிமிஷம் இப்படியே தண்ணியில் நிறைய பிடிச்சி ஃபுல்லாக போட்டுட்டோம்னா எல்லா ஈரமும் இழுத்து இந்த பபுள்ஸ்லாம் அடங்கினதுக்கப்புறமா எடுத்து நாம் வெயிலே இல்லைனா கூட நார்மலாக வந்து நம்ம வெளியில் கவுத்து இப்படி காய வச்சோம்னா காஞ்சிரும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு வந்து விளக்கு விட்டோம், எண்ணெய் விட்டோம்னா எண்ணெயை வந்து அகல் உரியாமல் இருக்கும். புது அகலை வாங்கின அகலில் அப்படியே நீங்கள் எண்ணெய் விட்டு திரி போட்டு ஏற்றுனீங்கன்னா, இப்போ நம்ம சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கேற்ற போகிறோன்னா குறைஞ்சது ஒரு 4:30 5 மணிக்கு எல்லா அகலையும் செட் பண்ணி பொட்டு வச்சு எண்ணெயை விட்டு வைப்போம். தண்ணியில் போடாத புது அகலில் எண்ணெய் விட்டோம்னா இந்த மண் பாத்திரமாகப்பட்டது என்ன ஆகும்னா எல்லாமே இந்த அகலில் வந்து மண் அகலுங்கிறதுனால இது எல்லாமே எண்ணெய் ஃபுல்லாக இதுவே உறிஞ்சிரும். அதனால தான் வாங்கின புது அகலை தண்ணியில் போட்டு நல்லா அலம்பிட்டு இந்த மாதிரி ஊற விட்டுடணும். பாருங்கள், இப்போ பபுள்ஸ் அடங்கிடுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி தான் வந்து மீதி இருக்கிற அகலாமும் நம்ம தண்ணியில் போட போகிறோம். சூடாறி எடுத்து இது ரொம்ப நேரம் எரியிற மாதிரி பெரிய அகலாக வாங்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா ஒரு சின்ன குழி கரண்டியால் உங்களுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் பிடிக்கும். அந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய அகலாக வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஏற்றும் போது ரொம்ப நாள் எரியும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அகல் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் லைட்டு சூடு இருக்குது. இதுவுமே கொஞ்சம் லைட்டாக வெது வெதுப்பான ஒரு சூடு இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போட போகிறோம்.
இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம அப்படியே என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி அகலை வந்து இப்படி வச்சிட்டோம்னா காற்றுல உங்களுக்கு காஞ்சிரும். இல்லை இப்படி நீங்கள் கவுத்து வச்சா கூட உங்களுக்கு வெயில் படும்போது காஞ்சிரும். சவுண்டு வருது பாருங்கள், எவ்வளோ பபுள்ஸ் வருது பாருங்கள், ஒரு சவுண்டுமே வரும். இந்த மாதிரி நாம் எல்லா அகலையுமே போட்டு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி ஏற்றுறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப சௌரியமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
இன்றைக்கி வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். இன்னும் வந்து தீபத்துக்கு வந்து டைம் இருக்குது. அதனால உங்களுக்கு முன்னாடியே வந்து இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெய் பிசுக்காக இருக்கிற அகல் நீங்கள் லாஸ்ட் இயர் யூஸ் பண்ணது இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு மெத்தட் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா, அதோட லிங்க்கு வந்து நான் ஞாபகமாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்றது வந்து தெரியும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பி நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.